அன்புடை தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் வந்து பார்லிமெண்ட்ல ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்கிறார். அவருடைய முதல் பேச்சு கன்னி பேச்சு. அந்த ஸ்பீச்ல அவர் செஞ்சிருக்கக்கூடிய சம்பவம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவையும் இணையத்தையும், குறிப்பா இளைய தலைமுறையை சேர்ந்த நிறைய ஜென்சி கிட்ஸ் வரைக்கும் போய் ரீச் ஆயிருக்கு. அப்படி அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்றது குறித்து மற்ற தலைவர்கள் கிட்ட கேட்கும்போது பல பேர்த்துக்கு அது புரியலையாமா, சில பேர்த்துக்கு அவர் என்ன சொன்னாருன்னே தெரியலையாமா அப்படின்னு எல்லாம் அந்த பேச்சு குறித்தான விமர்சனங்களை சொல்லிக்கிட்டே வராங்க. அப்படி அவர் என்னதான் பேசினாரு அப்படிங்கிறத முழுசா பார்க்க போறதுதான் இந்த வீடியோ. கமல்ஹாசன் அவர்களின் பாராளுமன்ற உரையில் இருந்தது என்ன அப்படிங்கிறத அந்த முழு வீடியோல ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்பீச்சோட டியூரேஷன் அப்படின்னா அது ஒரு 11 நிமிஷம் ஸ்பீச். அந்த 11 நிமிஷமும் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத ஃபுல்லா பார்க்க போறோம். அதுல முதல்ல ஒரு 9, 8.5 நிமிடங்கள் வந்து ஆங்கிலத்துல பேசுறாரு. அதுக்கப்புறமா ஒரு 2.5 நிமிஷம் செந்தமிழ்ல ஒரு உரையை ஆற்றி இருக்கிறார். அதை பத்தி எல்லாம் தான் டீட்டெயில்டா யார் யாரை பத்தி என்னென்ன சொல்லியிருக்கிறாரு, குறிப்பா அவர் தமிழ்ல பேசின அந்த 2.5 நிமிஷம் எவ்வளவு வேல்யூபிளான விஷயங்களை அவர் அட்ரஸ் பண்ணியிருக்கிறார், எப்படி தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வார்த்தையும் கோர்த்து சிங்கமன கர்ஜித்திருக்கிறார் கமல்ஹாசன் அப்படிங்கிறத அந்த முழு வீடியோல பார்க்கணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த ஸ்பீச்சை ஓபன் பண்றாரு, எல்லாத்துக்கும் thank you சொல்றாரு, welcome, இங்க வந்ததுக்கு நன்றி சொல்றாரு. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் MK Stalin அவர்களுக்கு நன்றி, என்னுடைய பிரதரான அவருக்கு ரொம்ப நன்றி, ஏன்னா அந்த கூட்டணியினாலதான் இப்ப நான் இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்ற அந்த thank you நோட்டோட இந்த உரை ஆரம்பிக்குது. உரை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவருடைய செல்ஃப் இன்ட்ரோ, அந்த இன்ட்ரோவை அவர் ஓப்பனா அட்மிட் பண்ணிக்கிறாரு. நான் இந்த இடத்துக்கு வந்தது வந்து சினிமாவின் மூலமாகத்தான் வந்தேன், ஆனாலும் தொடர்ந்து பல இடங்கள்ல லிங்குஸ்டிக்ஸாவும் மொழி பற்றியும் லாங்குவேஜ் பற்றியும் நிறைய விஷயங்கள் பற்றியும் தொடர்ந்து வாசித்து படித்து நான் என்னோட அறிவை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் அட்ரஸ் பண்ணி சொல்லி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து மெயினான மேட்டருக்கு வர்றாரு. அதாவது இந்த ஒட்டுமொத்த ஸ்பீச்சுமே ஒரு பெரிய கவிதை மாதிரி நம்ம உட்காந்து டீகோட் வார்த்தைக்கு வார்த்தை டீகோட் பண்ற மாதிரி இருக்கு. நம்ம ஒரு சமரியா தான் இந்த வீடியோல இதை பார்க்கணும். அப்ப அதுல அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இல்ல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அவர் பேசின இந்த உரையை தயாரிக்கும் போது கோபப்படாமல் பேசுறதுக்கு மகாத்மா காந்தி உதவி பண்ணியிருக்கிறார் இந்த உரையை எழுதும் போது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நம்முடைய மொழி பற்றை, நம்முடைய நாட்டுப்பற்றை, அதாவது இந்திய நாடு அப்படிங்கிற பற்றை தாண்டி தமிழ்நாடு அப்படிங்கிற இந்த நம்ம ஸ்டேட்டுக்கான உரிமைகளை, நம் மாநிலத்திற்கான அந்த தன்னெழுச்சியான சுயமரியாதையை விட்டு கொடுக்காம எழுதுறதுக்கு CN Annadurai, பேரறிஞர் அண்ணா உதவி பண்ணியிருக்கிறாரு.
குறிப்பா இந்த முழு உரையையும் பகுத்தறிவோடு அணுகுவதற்கும் பகுத்தறிவோடு எழுதுறதுக்கும் பெரியார் உதவி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த மூணு விஷயங்களை தாண்டி, அதாவது இந்த உரையை அவர் எழுதும் போதே இதுக்கு யார் யாரு என்னென்ன விதமான கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அண்ணாதுரையை சொல்லிட்டு பிரெஞ்சுல DURAI அந்த வார்த்தைக்கான அர்த்தம் கிங், அண்ணாதுரை எங்களின் கிங், அண்ணாதுரை தமிழ்நாட்டின் ராஜா, அண்ணாதுரை தான் எங்கள் இதயத்தை ஆள்கிறார், அவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வழியில என்னைக்கு எந்த திணிப்பு தமிழ்நாட்டை நோக்கி வந்தாலும் அதை வீறு கொண்டு எதிர்கொள்வோம் அப்படின்னு ஓப்பனா அவ்வளவு பெரிய அந்த அரங்கத்துல, பாராளுமன்றத்துல, ராஜ்யசபால அத்தனை உறுப்பினர்களுக்கு மத்தியில தன்னுடைய கர்ஜனையை, தமிழ்நாட்டிற்கான கர்ஜனையை ஓங்கி ஒலித்திருக்கிறார். இப்ப இது புரியலையா அப்படின்னு கேட்பாங்க. புரியாதவங்களுக்கு தான் இப்ப நம்ம பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப பேசிக்கான பாடமா தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப இது வரைக்கும் புரியலன்னா திருப்பி முதல்ல இருந்து கூட சொல்லிடுவோம். அதாவது கமல்ஹாசன் அவர்கள் பிறந்தது, வளர்ந்தது, படிப்புல பள்ளிக்கூடத்துல பாதியில நின்னது, அதெல்லாம் அவரே ஒத்துக்கிட்டாரு. அவர் சினிமாக்காரர் தான் அப்படிங்கிறதையும் அவரே ஒத்துக்கிட்டாரு. சினிமாக்காரர் தான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா நான் நிறைய படிச்சேன், நிறைய பேர்கிட்ட கத்துக்கிட்டேன், அதெல்லாம் தான் எனக்கு இந்த இடத்துல வந்து இருக்க உதவி பண்ணியிருக்கு அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. வழக்கமா சில கட்சிக்காரங்க பண்ணுவாங்கல்ல, கூட்டணி பண்ணிட்டு அப்படியே கலட்டி விட்டுட்டு அந்த கட்சியவே அப்படியே சுவாகா பண்ணி முழுங்குறது, இல்ல அந்த கட்சிக்குள்ள ஒரு 4-5 கட்சியை உருவாக்கி அந்த கட்சியோட பலத்தை உடைக்கிறது, இதெல்லாம் ராஜதந்திரம் இல்லையா? அதை பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து இவர் சொல்ற இந்த நன்றி எல்லாம் புரியாது. இவர் டிவியை உடைச்சவர் தானே அப்படின்னு கேட்கலாம். ஆனா அவர் டிவியை உடைச்சா இவங்க துண்டு துண்டா நாட்டையே உடைக்கிறாங்க, அப்ப டிவி முக்கியமா நாடு முக்கியமா அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் டிவி தேவையில்லை நாடுதான் முக்கியங்கிறதுனாலதான் கூட்டணி போயிருக்கேன்னு அவர் சொல்றாரு. ஏன்னா அதுவும் இவங்களுக்கு புரியாது. அதனால புரியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நம்ம இதை வந்து புரிய வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அப்புறம் இந்த இடத்துல என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, கூட்டணியா இன்னைக்கு இந்த இடத்துல ராஜ்யசபா சீட்டு கிடைக்க காரணமா இருந்தா திரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எம்.கே. ஸ்டாலினுக்கு நன்றி சொல்றாரு. ஏன்னா நன்றி சொல்றது கூட ஒரு பண்பு, சில பேர்த்துக்கு அது வராது, சுட்டு போட்டாலும் வராது. அதனால அவங்களுக்கு தெளிவா சொல்ல வேண்டியிருக்கு, எப்பா நீ ஜெயிக்க காரணம் யாரோ, இல்ல உங்களுக்கு கூட்டணி கொடுத்து உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறவங்க யாரோ அவங்கள மதிக்க கத்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அதனால அதை அட்ரஸ் பண்ணிருக்காரு. அப்ப இதெல்லாம் பேசிட்டு அண்ணாதுரை தான் எங்களின் ராஜா, தமிழ்நாடு எப்போதும் இந்த மாதிரி நாங்க எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மம்தா பானர்ஜிய பாராட்டுறாரு. மம்தா பானர்ஜியை மென்ஷன் பண்ணி நம்ம இன்னைக்கு நாடாளுமன்றத்துல இந்த விஷயங்கள் எல்லாம் எஸ்ஐஆர் குறித்து பேசிட்டு இருக்கும்போது மம்தா பானர்ஜி இதை கோர்ட்ல சட்ட ரீதியா எதிர்கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள், என்னுடைய சகோதரி அங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் இங்க இருந்து பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்ற அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றாங்க. அப்புறம் மெயினான விஷயம் என்னன்னா, எஸ்ஐஆர் மூலமா தமிழ்நாட்டுல அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஏற்கனவே இந்த எஸ்ஐஆர் அமல்படுத்தினதுனால எங்க என்ன பிரச்சனை நடந்துச்சு, அதிகமான உயிருள்ள பேர்கள் அதாவது உயிரோட இருப்பாங்க, ஆனா அபிஷியலி கவர்மெண்ட் ரெக்கார்ட் படி அவங்க ஓட்டு போட முடியாது. ஏன்னா அவங்க வந்து SIR மூலமா பேர் நீக்கப்பட்டுருச்சு. இந்த விஷயத்த சொல்றாரு. சொல்லி அதிகமான உயிருள்ள பேர்கள் மரித்து போய் வாழ்கின்ற நாடாக, மாநிலமாக பீகாரையோ வெஸ்ட் பெங்காலையோ மாத்திருக்கு இந்த SIR அப்படிங்கிற விஷயத்த அட்ரஸ் பண்ணாரு. இதெல்லாம் அட்ரஸ் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே மெதுவா வரும்போது தண்டி மார்ச்சை குறிப்பிடுகிறார், தண்டி யாத்திரைய குறிப்பிடுறார். இந்த யாத்திரைய ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அந்த யாத்திரையை ஞாபகம் வச்சுக்கணும், என்ன அந்த யாத்திரைக்கு பின்னாடி இருக்க வரலாறு அப்படின்னா, வெள்ளைக்காரங்க வரி விதிக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா அன்றாட சாமானியர்கள் பயன்படுத்தக்கூடிய உப்புக்கு வரி விதிக்கிறாங்க. அந்த உப்புக்கு வரி விதிக்கும் போது அந்த ஒரு கைப்பிடி உப்புக்கு கூட இந்தியர்கள் தகுதியற்றவர்கள் இல்லையா அப்படிங்கிற அந்த உணர்வு மேலோங்கி கொந்தளிச்சு அதை உப்பு சத்தியாகிரகமா மாத்தி காந்தி அவர்கள் நடைபயணம் போய் தண்டி கடற்கரையில அந்த ஒரு கைப்பிடி உப்பை எடுக்கிறார். இந்த நிகழ்வு நடக்கும்போது ஒட்டுமொத்த இந்தியாவுல பல இடங்கள்ல உப்பு சத்தியாகிரக போராட்டம் வரலாற்றின் போது பல பேர் தாக்கப்பட்டாங்க, பல பேர் உயிரிழந்தாங்க, பல தியாக நிகழ்வுகள் நடந்திருக்கு. இப்ப இதெல்லாம் எதுக்குப்பா இப்ப இவர் சொல்றாரு அப்படின்னா, வரி இருக்குல்ல வரி, ஏன்னா பட்ஜெட் நடந்து பட்ஜெட்டை இவங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் மாண்புமிகு நிதியமைச்சர் வந்து வெளியிட்டு அந்த பட்ஜெட் குறித்தான உரையைத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட்ஜெட் குறித்த விவாதம் நடக்குது, அதுல இவர் தன்னுடைய முதல் பேச்சை பதிவு பண்றாரு. அப்படிங்கிறதுனால நீங்க வரியெல்லாம் விதிங்க, எவ்வளவு வேணாலும் வரி விதிங்க, ஆனா வரி விதிக்கிறதுக்கு முன்னாடி இதை மனதில் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி உரக்க உரைத்திருக்கிறார். இன்னமும் புரியலையா? உப்பு போட்டு சாப்பிடுறவங்க எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்கடா, உப்பு ஜாஸ்தியானா சோறு கெட்டு போயிரும், அதே மாதிரி வரி ஜாஸ்தியானா நாடு கெட்டு போயிரும் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் அவர் சொல்ல வர்ற கான்செப்ட். அது உப்பு போட்டு சாப்பிடுறவங்களுக்கு புரியும். அடுத்து அதுக்கு அடுத்தபடியா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, தமிழுக்கு வந்துட்டார். தமிழுக்கு வர்றதுக்கு முன்னாடி இடையில கன்னட கவிதை, ஸ்ரீஸ்ரீயோட கன்னடமா தெலுங்கு அந்த அந்த புகழ்பெற்ற அந்த கவிஞரோட கவிதையை சொல்லி, ஜனநாயகத்தின் தேர் ஓடியே தீரும், அதை ஓட்டி காட்டுவோம், நாங்க அதை யாரு மேலையும் ஓட்ட மாட்டோம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெளிவா பேசி, ரொம்ப டீட்டெயில்டான பேச்சு அது. ஆங்கிலத்துல பேசியிருந்த அவருடைய உரை வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய நாளிதழ்கள், ஆங்கில நாளிதழ்கள்ல வரக்கூடிய ஒரு சென்டர் பேஜ் எடிட்டோரியல் மாதிரியான ஒரு மிக நீண்ட கட்டுரையா அதை நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு பேருக்கு. இப்ப நம்ம மெயின் மேட்டருக்கு வருவோம். புரியலைன்னு சொன்னவங்க யாரு? தமிழ்நாட்டுல இருக்கீங்க. என்ன புரியல? அவர் பேசுன தமிழ் புரியலைங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல என்ன சொல்றாரு? பகவதி பிச்சாந்தேகி அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் சொன்னது கூட வார்த்தை ஒண்ணு ரெண்டு தப்பா இருக்கலாம்னு வச்சுக்கோங்க, அவர் கரெக்டா சொல்லிட்டாரு. அது புரியலைன்னா இந்த வார்த்தையை சொல்ற யாரையுமே அவங்களுக்கு புரியலைன்னு அர்த்தம். இந்த வார்த்தையை சொல்றவங்க யாருன்னு நீங்க கேட்கலாம், அந்த வார்த்தையை சொல்றவங்க யாருன்னு புரியலைன்னு சொன்னவங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் பேசுனது இல்லை. அப்ப அவர் என்ன சிம்பிளா சொல்றாருன்னா, முதல்ல பகவதி பிச்சாந்தகி அப்படின்னு சமஸ்கிருதத்துல பிச்சை எடுத்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார்கள் பெரும்பாலான ஒரு கூட்டம். அந்த கூட்டம் அதுக்கு அடுத்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஆங்கிலேயர்கள்ட்ட பணிக்கு போகுது. ஆங்கிலம் கற்றுக்கொண்டு வேலைக்கு போய் அந்த இடத்துல ஆங்கிலேயர்களுக்கு ஏதுவான காரியங்களையும் அவர்கள் தொடர்பான செயல்பாடுகளையும் வந்து அவங்க நடத்தி கொடுக்குறாங்க. இந்த கூட்டம் அதெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து வரும்போது தமிழ் வந்து பிச்சை எடுக்க உதவாதுன்னு சொல்லியிருக்கீங்க. தமிழ் ஆமா பிச்சை எடுக்க உதவாது, தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா ஆணித்தரமா கேக்குதா கேக்குதான்னு கேட்டு கேட்டு சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லி தமிழ் பிச்சை எடுக்க உதவாதுதான், உங்களுக்கு பிச்சை எடுக்கணும் அப்படின்னா எப்ப சமஸ்கிருதத்துல பிச்சை எடுக்க ஆரம்பிச்சீங்க, அடுத்து வெள்ளக்காரன்ட்ட பிச்சை எடுக்க ஆரம்பிச்சீங்க, இப்ப பிச்சை எடுக்கணும்னா நீங்க தமிழை எடுத்துக்கிட்டு வராதீங்க, ஏன்னா தமிழ்ல பிச்சை எடுக்கவும் வேணாம், தமிழன் பிச்சை எடுக்கவும் மாட்டான், தமிழ் பிச்சை எடுக்க உதவாதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்திலயோ ஆங்கிலத்திலயோ பிச்சை எடுத்துக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி அதுக்கான டியூ கிராண்ட்ஸையும் பெர்மிஷனையும் வழிகாட்டுதலையும் சொல்லிட்டாரு. அதாவது பிரச்சனையை சொல்லி தீர்வு சொல்லாம போறது அவருக்கு பழக்கம் இல்லை. எப்பயுமே பிரச்சனை சொன்னா தீர்வு சொல்லிடுவாப்புல. அதனால இதுலயும் எப்பா நீங்க பிச்சை எடுக்கணும் அதானே உங்களுக்கு தேவை, தாராளமா பிச்சை எடுத்துக்கணும்பா, ஆனா தமிழ்ல எடுக்காதீங்க, ஏன்னா தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, மற்ற மொழியில உங்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப ஃபேவரேட்டான மொழி இருக்குப்பா அதுல எடுத்துக்கணும்பா அப்படின்னு சொல்லி டீசெண்டா சொல்றாரு. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து தங்காய் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு நிதியமைச்சரை கூப்பிட்டு இருக்கிறார். எதுக்குடா இந்த வார்த்தை தங்கை, அதாவது சகோதரி அப்படின்னு எதுக்கு இவங்களை அட்ரஸ் பண்ணாரு அப்படின்ற அந்த விஷயம் மட்டும் எடுத்து பார்த்துட்டோம்னா அதுவே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியா இருக்கு. பட்டினத்தார் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்கிறார். அந்த சித்தர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு பெரிய பணக்காரரா இருந்து சித்தரா இருக்காரு. முதல்ல சித்தர்னா யாருன்னு சொல்லிடுவோம், ஏன்னா நீங்களுக்கு புரியலம்மா. அதுக்கும் வந்து தமிழ்நாட்டுல ஒரு 18 பேரை சித்தர்களும் வகைப்படுத்தி இருக்கிறாங்க. அதை தாண்டி ஏகப்பட்ட பல நூறு சித்தர்கள், பல்லாயிரம் சித்தர்கள் இருக்கிறாங்க. சித்தர்கள்லாம் யாரு அப்படின்னா இந்த மிராக்கிள் சொல்றீங்களா, மிராக்கிள் அந்த வானத்துல இருந்து அது வரும், பூமியில இருந்து இது வரும், இப்படி கையை காட்டலாம் அப்படி வரும், அப்படி கையை காட்டலாம் அப்படி வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உருட்டெல்லாம் உருட்டாம மூலிகைகளை வைத்து தியானத்தின் மூலமாக பல விஷயங்களை செஞ்சு காட்டினவங்க. அதிசயம் அற்புதம்லாம் நீங்க சொல்றீங்களே அதெல்லாம் செஞ்சு காட்டியவர்கள் தான் இந்த சித்தர்கள். அவங்க வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறாங்க. மூலிகையை வைத்து மக்கள் பயன்படுறதுக்காக கோவில் சிலைகளை அமைத்திருக்கிறார்கள். அந்த கோவிலெல்லாம் நீங்க வந்து எடுத்துக்குவீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்த சித்தர்கள். அப்படிப்பட்ட சித்தர்கள்ல ஒருத்தரா அறியப்பட்ட பட்டினத்தார் அப்படிங்கிற இந்த சித்தரோட வாழ்க்கையத்தான் அவர் சுருக்கி இதுல சொல்றார். தமிழ் சித்தன் கூத்துங்கிறார். சரி, நீங்க தமிழ் சித்தன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இப்ப இந்த ஹிஸ்டரி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சித்தர்லாம் யார் யாரு, முதல்ல தமிழ்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியணும். இப்ப என் லாலா வந்து பிரச்சனையா இருக்குன்னு எனக்கு தெரியும், அதை நம்ம மாற்றிக்க முயற்சி பண்றோம். தமிழ் சித்தன் அப்படின்னா யாரு அப்படின்னு நீங்க முதல்ல கண்டுபிடிக்கணும். இப்ப சித்தர்ல எத்தனை சித்தர் இருக்காங்க, இப்ப இதுல யாருக்கு அக்கா இருந்துச்சு யாருக்கு தங்கச்சி இருந்துச்சுன்னு நீங்க அடுத்து கண்டுபிடிக்கும். அப்ப இதெல்லாம் கண்டுபிடிக்க அவங்க கஷ்டம், அதனால அவங்க புரியலன்னு சொல்லலாம். அதனாலதான் நம்ம வந்து இதை அவங்களுக்கு புரியறதுக்காக இதை சொல்லிட்டு இருக்கோம். அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பட்டினத்தார் வந்து ரொம்ப பெரிய பணக்காரரா இருக்கார். அவர் பணம், வசதி, வாய்ப்பு எல்லாத்தோடையும் சந்தோஷமா இருக்கிறப்ப அவங்களோட சகோதரி வந்து அவருக்கு அவளோட சகோதரி வந்து அவருக்கு பிடிச்ச அப்பத்தை வீட்டுக்கு கூப்பிட்டு, எப்பா உனக்குதான் அப்பம் பிடிக்குமே, நல்லா சாப்பிட்டுப்பா நல்லா சாப்பிட்டுப்பான்னு கொடுத்துருவாங்க. இவரு எல்லாத்தையும் துறந்து துறவரம் போனதுக்கு அப்புறமா அவர் துறவரம் போய் இப்படி இந்த சித்தரா தெரிகிறது, எல்லா செல்வத்தையும் விட்டுட்டு தெரிகிறது அவங்க சகோதரியினால ஏத்துக்க முடியல. அப்ப என்ன பண்றாங்க, அவருக்கு பிடிச்ச அப்பத்துல விஷத்தை கலந்து இவருக்கு கொடுக்க முயற்சி பண்றாங்க. அப்ப இவர் வீட்டு வாசல்ல பிச்சை எடுக்கிறதுக்கு நிக்கிறாரு, வந்து நிக்கிறாரு. வந்து நிற்கும் போது அவங்க அக்கா வந்து இந்தாடா உனக்கு பிடிச்ச அப்பத்தை சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த அப்பத்தை பார்த்தோன்னே அதுல விஷம் இருக்குன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ஓட்டப்பம் வந்து உங்க வீட்டை சுடட்டும் அப்படின்னு சொல்லி அவரு சொல்லி இந்த விஷயத்த க்ளோஸ் பண்ணி அந்த அப்பத்தை தூக்கி ஓட்டு மேல போட்டுறாரு. அந்த ஓட்டு மேல போட்ட அந்த ஓட்டு அப்பம் வந்து என்ன செஞ்சுச்சுன்னா அந்த வீட்டை எரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த வாழ்க்கை வரலாறுல ஒரு கதை இருக்கும். அப்ப அதை வந்து இவரு குறிப்பிட்டு சொல்லி, உன் வினை உன்னை சுடுக, அதாவது தமிழ்நாட்டுல இருந்து வந்து தமிழ் மொழியை பத்தி தப்பு தப்பா பேசி, தமிழர்கள் குறித்து இழிவா பேசி, தமிழ்நாடு குறித்து இழிவா பேசி, அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து அரைகுறையாய் பேசி, கட் பண்ணி கட் பண்ணி பேசி, ஆட்டிடியூடோட இன்னமும் அந்த பண்ணையார் மனநிலையோடையே பேசிக்கிட்டு இருக்க என்னுடைய மாண்புமிகு சகோதரியே அப்படின்னு சொல்லாம, இவ்வளவு டீட்டெயிலா சொல்லாம ஒரு வார்த்தையில சகோதரியே அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லி, அம்மா தாயே, உன்னோட செயல்பாடுகள் தீதும் நன்றும் பிறர் வர மாதிரி நீ என்ன விதைக்கிறியோ அதுக்கான பலனை நீ அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப என்ன கன்க்ளூட் பண்ற மாதிரி வராரு அப்படின்னா, எந்த ஒரு அரசாங்கமும் நீடித்தோ நிலைத்தோ ரொம்ப நீண்ட நெடுங்காலமோ பாரம்பரியத்தோடலாம் யாரும் இருந்தது கிடையாது, இப்படி இருக்கவும் முடியாது. அப்படி ஒரு வரலாறே உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அரசியல் சாசனத்திலேயோ இல்ல அரசியல்லையோ அப்படி ஒரு சரித்திரம் நிகழ்ந்ததா எங்கேயுமே கிடையாது. அதனால நீங்களும் வந்தீங்க, வென்றீர்கள், ஆள்கிறீர்கள், அப்புறம் நீங்க இங்க இருக்க மாட்டீங்க, நீங்களும் கண்டிப்பா ஒரு நாள் போதான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா 2-3 வார்த்தைகள் பயன்படுத்தினார். அதுல 2 வார்த்தை ரொம்பவே அருமையான வார்த்தையா இருந்துச்சு. வீழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வீழ்க வளமுடன், வீழ்க வளமுடன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. அதாவது உங்களுடைய சித்தாந்தங்கள், உங்களுடைய கோட்பாடுகள், நீங்க நினைக்கிற அந்த ஐடியாலஜி, நீங்க நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் வீழட்டும், நீங்க நல்லா வாழுங்க ஆரோக்கியத்தோட, நிறைவான உங்களுடைய ஆரோக்கியத்தோட, குடும்பத்தோட, பிள்ளை குட்டியோட நீங்க சந்தோஷமா இருங்க. ஆனா உங்கள் எண்ணங்கள், அந்த நினப்பு இருக்குல்ல, அந்த ஐடியாலஜிஸ் கண்டிப்பா வீழ்க வில்லனும் அப்படின்னு சொல்லிட்டு எம் தமிழ் வாழும் நலமுடன் அப்படின்னு அடிச்சு முடிச்சாரு.
அது ஒரு 10 தடவை கேட்டாலே கூஸ் பம்ப்ஸ் 10 தடவையும் வருது. ஏன்னா அவங்க எல்லாத்துக்குமே மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு, சுயமரியாதைன்னு ஒண்ணு இருக்கு, சோத்துல நிறைய தேவையான அளவு உப்பு இருக்கு. அப்புறம் முக்கியமா தமிழ் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் நம் பிறந்த மண் மீதும் இந்திய தேசத்தின் மீதும் இறையாண்மையின் மீதும் யூனிட்டி இன் டைவர்சிட்டி மீதும் பலருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் இது புரியுது. அப்படி இல்லாதவர்களுக்கு, மூளை இருந்தும் இல்லாததை போல் நடிப்பவர்களுக்கு உம்மினை உம்மை சுடுக, வீழ்க வளமுடன். இன்னமும் புரியல அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோல உங்களுக்கு புரியறதுக்கு வார்த்தைக்கு வார்த்தை எடுத்து டிக்ஷனரி போட்டு டீகோட் பண்ணி பேசுவோம். உங்களுக்காக நான் விஷ்ணு நாகராஜன், GN Vishnu அப்படிங்கிற இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கரண்ட் அஃபேர்ஸ் பத்தின நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.